ஸோ லாஸ்ட் வீக் நம்ம சொன்னது பார்த்தா 26,000 பாயிண்ட்ல இருந்து மார்க்கெட் கீழே 25,650க்குள்ள ஆசோலேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். 70% பேரிஷ் மார்க்கெட்டா இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனால் நான் சொன்னதுக்கு அன்னைக்கு வீடியோ வந்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னா இது பேர் மார்க்கெட் கிடையாது அப்படின்னு நீங்க பல பேர் சர்வேல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 52% மக்கள், 60ல இருந்து 52% மாறிச்சது. பட் 52% மக்கள் இது புல்லிஷா இருக்கும் அப்படின்னும், 21% மக்கள் பேரிஷா இருக்கணும், ரெண்டுமே நடக்காது சைட்வேல இருக்கணும் 27% மக்களும் நீங்க போல் பண்ணியிருந்தீங்க. அதுல மெஜாரிட்டி ஆஃப் the மக்கள் உங்களோட இன்ட்ரெஸ்ட் லெவலை நான் உண்மையிலேயே அப்ரிஷியேட் பண்ணுறேன். 52% மக்கள், மெஜாரிட்டி மக்கள் சொன்ன புல்லிஷ் மார்க்கெட் தான் இங்கே நம்ம பார்த்தோம். ஏன்னா முதல் 2 நாள் நெகட்டிவா இருந்தது, அடுத்த 2 நாள் பாசிட்டிவ் ஆச்சு, அடுத்தது உங்களுக்கு ஃபிளாட்டா இருக்கு. ஸோ இதுதான் மொத்தமா பார்த்தீங்கன்னா 138 பாயிண்ட் மேல வந்திருக்கு. இது இருந்தாலும் மார்க்கெட் வந்து ஏதோ ஒரு காரணங்களால இறங்கியும் இருக்கு, ஏதோ ஒரு காரணங்களுக்காக ஏறியும் இருக்கு இல்லையா? அது என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இந்த ஷார்ட்ஸோட ஃபுல் வீடியோ வேணும்னா நீங்கள் ரிலேட்டட் வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.